ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவோம். அதான் இப்போ ஒரு மகாராஷ்டிராவுக்கும் நமக்கு ஒரு பிரச்சனை, அடுத்த சாதி இது வச்சுக்கிடுங்க, அப்போ தமிழங்கிற ஓர்மையில் எல்லாரும் மொத்தமாக போய் சேர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம், அது உறுதி. இப்போ அவங்கவுங்க அந்த காலத்தில் வந்து அப்படியே அவங்கவுங்க டெம்பிள் இருக்கிறதுனால இந்த கணேசன் கோயில் இங்கே இருக்குது, பெரிய கணேசன் கோயில் அங்கே. பெரிய கணேசன் கோயிலுக்கு பேரே எல்லா சமுதாயத்துக்கும் சேர்ந்து தான் அந்த காலத்தில் நடந்துச்சு. பெரிய கணேசன் கோயில் இருக்க அது வந்து எல்லாரும் தமிழர்களுக்கு எல்லாருமே அந்த கோயிலை உற்பத்தி ஆகுனது.
மொத்தமா.
அதுக்கு பிறகு தான் அவங்க அவங்க அந்த குவாலிட்டிஸை பார்த்து அந்த அந்த ஒவ்வொரு குரூப்பாக கொஞ்சம் பிடிக்காமல் அந்த காலத்து ஆட்கள் அப்படி தனி தனியாக போய் அவங்கவுங்க இடத்துல ஒவ்வொரு கோயிலை வச்சு கும்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் பெரிய கணேசன் கோயில் பேர் தான் அந்த காலத்தில் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரே கோயில் தான். அதுக்கு பேர் தான் இந்த பிரான்ச்சு. அப்போல்லாம் சொப்பட தானே, இப்போலாம் பில்டிங் வந்திருக்கு. அப்படியே தனித்தனியாக அவங்க.